காளையார் கோவில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளது. தேவாரம் பாடல் பெற்ற பாண்டிய நாட்டு தலமாகும். மற்ற கோவில்களில் ஒரு மூலவர், ஒரு அம்பாள் இருக்கும். ஆனால் இக்கோவில்களின் சிறப்பு மூன்று சிவன், மூன்று அம்பாள், சோமேஸ்வரர், சொர்ணகாளீஸ்வரர், சவுந்தரநாயகி, மீனாட்சி. இங்கு 12 ராசிகளை குறிக்கும் உருவங்களும் இங்கு உள்ளது. எந்த தோஷங்கள் இருந்தாலும் இங்கு வந்து இறைவனை கும்பிட்டால் தோஷங்கள் நீங்கிவிடும். இங்கு உள்ள சொர்ணகாளீஸ்வரரை வணங்கி வரும்போது கடன் தொல்லை தீரும், செல்வம் பெருகும்.
இக்கோயில் மருது சகோதரர்களால் கட்டப்பட்டது. 250 ஆண்டுகள் பழமையானது. ஆங்கிலேயர்கள் இக்கோயிலை இடிக்க முற்படும் பொழுது மருது சகோதரர்கள் தங்கள் இன்னுயிரை கொடுத்து இக்கோயிலை காப்பாற்றினர். இன்றளவும் இக்கோயிலின் எதிரே பெரிய மருதுவின் தலை புதைக்கப்பட்ட இடத்தில் அவரின் சிலை நிறுவப்பட்டு வழிபடுகின்றனர். இப்படிப்பட்ட விடுதலை தியாகிகள் நம் மண்ணில் வாழ்ந்துள்ளரே என்பதில் நாம் பெருமிதம் கொள்ளுவோம். நன்றி.